நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா சேந்தநாடு கிராமத்தில் இருக்கேன். நான் வந்து இயற்கையில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆறு ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ணி பண்ணுறதால எனக்கு வந்து மீன் வளர்ப்பும் எனக்கு ஆர்வம் அதிகம். அதனால் மீன் வளர்ப்பு தான் வந்து ரெண்டு ஏக்கர் அளவுக்கு மீன் வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கேன். மீன் வளர்ப்பு தற்சமயம் வந்து இதில் வந்து வௌவால்னு ஒரு மீன் வந்து ஒரு ஐயாயிரம் மீன் விட்டுருக்கேன். அதான் வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு நாலு நாலரை அஞ்சு மாதம் ஆக போகுது. ஆனால் க்ரோத் நல்லா இருக்குது. மீன் வளர்க்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய தண்ணியை வந்து மறுசுழற்சி பண்ணி நெல்லுக்கும் மற்ற பயிர்களும் அந்த தண்ணி பாய்ச்சதால் இதனுடைய சத்து வந்து மீன் போடுற தீவனத்தினுடைய இதெல்லாம் வந்து கீழே இறங்கி நிற்கிது. அந்த ச சத்து வந்து பயிருக்கு போய் ரெண்டாக கிடைக்குது. மறுசுழற்சி பண்ணுற மாதிரி பயிர் கிடைக்குது. அதனால் ஒன்றினுடைய கழிவு வந்து இன்னொன்றுக்கு வந்து உணவு மா இது மாறுதுன்றதால அந்த கான்செப்டில் வந்து நான் வந்து மீன் வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டு செஞ்சுட்டு இருக்கேன். மொத்தம் வந்து எங்களுக்கு பத்து ஏக்கர் நிலம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து மீன் குட்டைக்கு வச்சுட்டு மீதி எட்டு ஏக்கர் வந்து மற்ற நெ நெல் நெல் சாப்பிட்டு தான் மீ மீதி இடம் பண்ணுறோம். பாரம்பரிய நெல் தான் சாகுபடி பண்ணுறோம். சுற்றுப்புற சூழலுக்கும் மக்களுக்கும் வந்து நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுன்ற காரண காரணத்தால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டுருக்கோம். இதோட சேர்த்து நாட்டுக்கோழி, வான்கோழி, வாத்து இது மாதிரிலாம் வளர்ந்துட்டுருக்கோம். என்னென்னா நமக்கு வந்து ஹாபியாகவும் இருக்குது. அது வளர்க்குறதால ஹாபியாகவும் இருக்குது. நம்ம மனசுக்கு மனசுக்கு வந்து ஒன்று ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது. மற்ற ப சாகுபடி வந்து இயற்கை இயற்கையில் வந்து மணிலா, எள் இந்த மாதிரி எண்ணெய் வித்து பயிரும் செய்கிறோம். அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து மதிப்பு கூட்டி தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். எதுவும் வந்து அப்படியே எடுத்து அப்படியே வந்து சந்தையில் விற்கிறது கிடையாது. எல்லாம் மதிப்பு போட்டுறோம். எண்ணெயை ம மணிலாவும் எண்ணெய் ஆக்கிடுறோம், நெல்லும் எண்ணெய் ஆக்கிடுறோம். இது இங்கே விளையிற அனைத்து நெல்லும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் மதிப்பு கூட்டி அரிசியாக தான் கொடுக்கணும் தவிர எதுவும் நெல்லாக கொடுக்குறதே கிடையாது. வெளியில் யாருக்கும் வந்து இந்த இந்த மாதிரி ரா ராவாக எந்த இதுவும் பண்ணுறதில்லை. எல்லாம் மதிப்பு கூட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இது வரைக்கும். ஆனால் இது வந்து நுகர்வோருக்கு நல்ல ஒரு சத்தான உணவும் நஞ்சில்லா உணவும் கொடுக்குற திருப்தி எங்களுக்கு கிடைக்குது. மீன் குட்டை வந்து வெட்டுறதுக்கு முதல் காரணம் வந்து கேட்டிங்கன்னா வந்து லேபர் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குங்க. வேலைக்கு வந்து சரியாக ஆள் கிடைக்கிறதில்ல. அண்ட் then and then வந்து நம்ம நமக்கு வந்து லாபம் வந்து மற்ற பயிர் பயிர் செய்கிறதுக்கும் இதுவும் பார்த்திங்கன்னா அதிக லாபம் கிடைக்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. நானும் ஒரு ஒரு ஏழு எட்டு மீன் குட்டைகள் போய் பார்த்து நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன். அவங்ககிட்டயும் வந்து கருத்துலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீன் குட்டை வெட்ட ஆரம்பித்தேன். மீன் குட்டை வெட்டுறதுக்கு முன்னாடி மீன்வளத்துறையில் வந்து எங்களுக்கு வந்து கேட்டதை கேட்டதுக்கு அவங்க வந்து மானியத்தில் வெட்டி தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்ககிட்ட சொல்லி அவங்க மூலியமாக தான் மானியத்திலேருந்து மீன் குட்டை வெட்டணும். மீன் குட்டை வெட்டி அவங்க வர இது பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டிராக்டர் டிராக்டர் வச்சு நாங்கள் வந்து ஓட்டி அதில் வந்து ஒரு தடவை வந்து தண்ணி நிற்கிறதுக்காக என்ன பண்ணோம், ஸ்டோர் பண்ணி நிற்கிறதுக்காக அப்படி என்ன பண்ணோம், டிராக்டர் வச்சு நல்லா ஓட்டி நல்லா சேர் சேர் அடிக்கிற மாதிரி சேர் அடி ஓட்டணும். ஓட்டிட்டு ஓர ஓரத்துலலாம் வந்து தண்ணி லீக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஓரத்தெல்லாம் சேர்த்து அள்ளி பூசி தண்ணி நல்லா க்ளீனாக நிற்கிற அளவுக்கு பண்ணிட்டோம். அப்படி பண்ணதால என்னன்னா வந்து ஒரு மூன்று அடி நாலு அடி அளவுக்கு தான் இப்போ இந்த இந்த ஆண்டு பண்ண முடிஞ்சுது. அடுத்த அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் வந்து கீழே போயிடலான்ற ஐடியாவில் தான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதில் வந்து ஷார்ட் வெரைட்டிலாம் விட்டோம். ஃபஸ்ட்டு பிகினிங்லாம் நம்ம வந்து இந்த மூணு வகையான மீன் விட்டோம்னு சொன்னால் நடுமட்டம், அடிமட்டம், க மேல்மட்டம் மீன் விட்டோம்னா நம்ம எப்படி வருமோ தெரியல, கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. அதனால் வந்து கம் தண்ணி நாலு அடி தண்ணி தான் இருக்குன்றதால என்ன பண்ணோம், வவ்வால் மீன் விட்டா இல்லைன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிட்டு வவ்வால் மீன் தான் விட்டுருக்கோம். அது ரெண்டு வகையான இதுவும் காரணம் சொ சொல்கிறாங்க. வவ்வால் மீன் வந்து இந்த பிளாட்டனும் வந்து சாப்பிடும், நம்ம நம்ம போடுற தீவனமும் சாப்பிடும், நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் ரெண்டு வகையான மீ ரெண்டையும் சாப்பிடும். அது அந்த மாதிரி மீன் அது. அதனால் அந்த மீன் தேர்ந்தெடுத்தோம். தேர்ந்தெடுத்து நாலரை நாலரை மாதம் அது தேர்ந்தெடுத்து இப்போ வந்து வளர்த்துட்டு வந்தது. இப்போ இது வரைக்கும் பரவாயில்ல, நல்லா நல்லா க்ரோத் இருக்குது, நல்லா நல்லாவே இருக்குது. அது இயற்கையிலே நாங்கள் வந்து இது தீவனம் கொடுத்தாங்க. அந்த தீவனம் வாங்கி அதையும் போட்டோம். தவிடு, புண்ணாக்கு, ம மக்காச்சோளம், கோதுமை எல்லாத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி கலந்து வைக்கிறோம். நெல் நெல் அப்படியே அரைச்சி அப்படியே அப்படியே தவு தவிடு மாவும் ஒன்றாறு மாதிரி பண்ணி அதில் வந்து கோதுமை மாவு வந்து கலந்து வச்சு அது வச்சுக்கிறதால க்ரோத் நல்லா இருக்குது, நல் நல்லாவே இருக்குது. பத்தாததுக்கு புரதச்சத்து புரதச்சத்து வேணுன்றதால நான் என்ன பண்ணேன், இப்போ வந்து இது இது கொடுத்தோங்க, ம கடல புண்ணாக்கு கடல புண்ணாக்கு நல்லா வேலை செய்யுது. அதனால கடல புண்ணாக்கு அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். கொடுத்தாலும் நல்லா நல்லாவே வருது. இப்போ மற்ற இது இடத்த பார்க்கும்போது மற்றவங்களாம் அனுபவ விவசாயம்லாம் கேட்டேன், அவங்க சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் பிடிக்கலான்ற கட்டம் வரும்போது கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தது. அதிக மீன் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டரில் வந்து ஒரு மீன் தான் விடணும்னு சொன்னாங்க. நம்ம வந்து அது புதுசுன்றதால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒன்று ஒரு மீன் விடுறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டோம். மூவாயிரம் ஸ்கொயர் மீட்டர் தான், மூவாயிரம் ஸ்கொயர் மீட்டர் இது மூவாயிரம் ஸ்கொயர் மீட்டர் மூவாயிரம் மீன் மீன் தான் விடணும். அது ஆனால் நாங்கள் வந்து ஐயாயிரம் மீன் விட்டோம். விட்டதால் வந்து ஜாஸ்தி தீனி ஜாஸ்தி போட வேண்டியிருக்கு. அதுக்காக இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கள் முன்னாடியெல்லாம் அனுபவப்பட்ட விவசாயம்லாம் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மணி மணிலா கொடியெல்லாம் வந்து போடலான்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மணிலா கொடி போடுறதா என்ன பண்ணால், மணிலா கொடி காய வச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து வந்து இதில் சுற்றி த தண்ணியில் போட்டு அழுத்தி வச்சிடறோம். அழுத்தி வச்சுட்டா கொஞ்ச நே கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுது, அந்த மணிலா கொடியில் இருக்க அந்த தழையை பூரா க்ளீனாக சாட்டுறது, ஒன்று கூட வைக்கிறதில்ல. வைக்க அந்த காம்பு மட்டும் தான் இருக்குது. அதை அதே அப்படியே அப்படியே என்ன பண்ணோம், திருப்பி எடுத்து ம மண்ணிலேருந்து எடுத்து தண்ணியில் எடுத்து வெளியில் போ போட்டு காய வச்சிடுறோம். காய வச்சு திரும்ப வந்து மா மாட்டுக்கு அப்படியே ம பண்ணிடுறோம். அதில் வந்து தீவன செலவு உங்களுக்கு கம்மியாகுது. நான் வந்து மாமிசத்தை அதை மட்டும் போடுறதில்ல. அந்த கோழி குடல் போடலான்றாங்க, மற்றதெல்லாம் மீன் கழிவுலாம் வந்து வாங்கி போடலான்றாங்க. ஆனால் எதுவுமே நான் செய்யலை. ஏன்னா தண்ணியோட இது கெட்டுருவேன்னு சொல்லி செய்யலை. இருந்தாலும் வந்து மா மாதத்துக்கு ஒரு தடவை இஎம் கரைசல் நான் வாங்கி வச்சுருக்கோம். அக்வா கல்ச்சருக்கு வந்து சொல்லிட்டு மேப்பிள் இஎம் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து அது வர வச்சு சேலத்துல வர வச்சேன். வர வச்சு அதை வச்சு தான் வந்து இப்போ வந்து குட்டையை தெளித்தேன். தெளிச்சப்போ தண்ணி க்ளீனாக இருக்குது. எந்த விதமான முட்டை அவியல் வாடை அடிக்கலாம் அந்த மாதிரி வாடை கடை எதுவுமே இல்லை. தண்ணி இது வரைக்கும் கெட்டு போகல, நல்லா இருக்குது. மீனுக்கு பிடிச்சி பார்த்தோம், மாதம் மாதம் பிடிச்சி பார்க்குறோம். பிடிச்சி பார்க்கல ஒரு ஒரு மீன் கூட எந்த விதமான வியாதியும் இல்லை, நல்லாவே இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து மெயின் க செலவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவன செலவு இந்த மீன் மீன் இதை பொறுத்தவரை ஜா ஜாஸ்தி செலவாகுது. அதை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொன்னால் நான் அசோலா வளர்த்தேன். அசோலா வளர்த்து அசோலா எடுத்து போட்டு போடுறோம். அது நல்லா புரசத்து கிடைக்குது, அது நல்லா வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது, நல்லா ஊக்கமாக இருக்குது. ஆனால் அசோலா என்ன ஒன்று கேட்டிங்கன்னா வெயில் டைமில் வந்து அசோலா வந்து வீணாயிடுது. க்ரீன் நெட்டு போட்டு ஒரு ம ஷெட் மாதிரி போட்டு அது உள்ளே வளர்த்தோம்னா நல்லா இருந்திருக்கும். அதில் கொஞ்ச நாள் வெயில் இந்த வெயில் ஜாஸ்தியாக வர வர அந்த அசோலாவுடைய இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. குறைஞ்சால இப்போ அது இது கிடச்ச வரைக்கும் ஒரு மூணு மாதம் அது அது வரைக்கும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் போட முடியல. அந்த நேரம் வந்து மா என்கிட்ட மாடு எட்டு பத்து மாடு இருக்கிறதால அந்த பத்து மாட்டோட சாணமும் என்ன பண்ணோம், நான் அன்னன்னைக்கு சாணம் அன்னைக்கு போட மாட்டோம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த சாணத்தை வந்து சேர்த்து வச்சுவோம். சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் கொண்டாந்து எடுத்து கரைச்சி தண்ணியில் விட்டுருவோம். இது தண்ணியில் விட்டுருவோம். விட்டதால வந்து அதுவும் வந்து பிளான்டன் உருவாது, அதாவது அதனுடைய இதுவும் வந்து மீனுக்கு உணவாயிடுது. மற்றபடி இதில் வந்து எந்த எந்த விதத்தில் வந்து செ செலவு மிச்சம் பண்ணணுமோ அந்த விதத்தில் செலவு மிச்சம் பண்ணால் தான் வந்து இது இதாக வரும். கோழியை வந்து கோழி வச்சுருக்கோம், நாட்டுக்கோழி வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி என்ன பண்ணுது, அதனுடைய எச்சம் பூரா வந்து போடுது. அந்த எச்சத்தை பூரா போட்டுரும். அது வந்து அருமையாக சாப்பிடுது. நாட்டு கோழியோட எச்சத்தை வந்து அருமையாக சாப்பிடுது. அதுபோல் வாத்து வச்சுருக்கோம். வாத்து என்ன பண்ணுது, ஏரேட்டர் பதில் என்ன பண்ணுது, வாத்து விட்டோம்னா வாத்து வந்து ஏரேட்டர் வேலையை அது செஞ்சிடுது. அது சுற்றி சுற்றி வந்து இது நல்லா தண்ணியை வந்து நல்லா கா காலம் அடித்து விட்டு நல்லா ஏரேட்டர் ப வேலையை அது பண்ணிடுது. ஆனால் வந்து ஒருங்கிணைந்த பயணத்தில் வந்து நம்ம நாம் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம வளர்க்குற பிராணிகளாலும் நமக்கு நல்ல வாத்தாலேயும் நன்மை இருக்குது, கோழியாலையும் நன்மை இருக்குது, மாடுனுடைய சாணம் போக்குவரத்து அதாலேயும் நம்ம நன்மை இருக்குது. அது மாடு மாடு போடுற கழிவுலாம் இருக்கு இல்லையா, அந்த கோஃபர் பில்லு போடுறோம், அந்த பில்லு போடுறோம்னா அவனுடைய கழிவு அந்த கழிவு கூட அவனை போடுறோம், அந்த கழிவு கூட உன்னோட சாப்பிட்டுது. அதனால் வந்து மீன் வளர்ப்பில் வந்து நம்ம வந்து க போய் கடையில் போய் அவங்ககிட்ட போய் இவங்ககிட்ட போய் நம்ம வந்து ஃபீடு வாங்குறத விட நாம் வந்து இந்த மாதிரி வகையில் வந்து எந்தெந்த விதத்தில் நம்ம வந்து மிச்சப்படுத்துவோம் அந்த வகையில் மிச்சப்படுத்திட்டா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செலவை குறைச்சி நம்ம வருமானத்தை வந்து ஈட்ட முடியும். குஞ்சு விட்டு நாலரை மாதம் மீன் விட்டு நாலரை மாதம் ஆச்சு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஒன்றரை ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இதில் வந்து பிடிச்சிடலான்னு இருக்கும். அது பிடிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா கடலில் மீன் பிடிக்கிறது வந்து தடை காலம் போட்டுருக்காங்க இல்லையா, அந்த தடை காலத்தில் நம்ம பிடிச்சோம்னா நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி ரேட் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அளவுக்கு வந்து விற்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சாதாரண இப்போ வந்து ஒரு மீ ஒரு மீன் வந்து ஒரு மூணு முந்நூறு கிராம் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சுன்னா ஒரு நா நானூறு கிராம் நானூற்றம்பது கிராம் வரும்னு நினைக்கிறேன். வந்துன்னா உங்களுக்கு அது அதிகமாக வந்து ஒரு ரெண்டு டன் அளவு வரும். ரெண்டு டன் அளவு ரெண்டு டன் அளவு வந்தாலே வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம செலவெல்லாம் போக எல்லாம் போக நமக்கு வந்து ஒரு கணிசமான அளவு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. மீனை வளர்த்து வளர்க்குறது வந்து இப்போ பெருசு கிடையாது. அது மார்க்கெட்டிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. அதனால் இப்போ வந்து நிறைய பேர் நான் வந்து வியா வியாபாரிட்ட வந்து கேட்டிருக்கேன். கேட்டிருக்கேன்னு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அளவுக்கு வந்து பிடிக்கலான்னு இருக்கேன். பிடிச்ச பிடிச்சி கொடுக்கும்போது எனக்கு ஓரளவு நல்லா க ஃபஸ்ட்டு டைம்ன்றதால எனக்கு வந்து கரெக்டாக வந்து தொகையை சொல்ல முடியல. அடுத்தடுத்த கிராப்பில் வந்து எவ்வளோ கிடைக்குது என்னன்றதை கரெக்டாக சொ சொல்லுவேன். அதனால் வந்து பார்க்குற விவசாயிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் சரி, இல்லை இதில் வந்து இந்த இது தீவன செலவு மிச்சப்படுத்துறது எப்படி, இது எப்படி நோய் நோய் இல்லாமல் எப்படி வளர்க்குறது எப்படி அப்படின்றத பற்றி கேட்டிங்கன்னா நான் எந்த இதுக்கும் வந்து எந்த நேரத்துலையும் வந்து நான் சொல்கிறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சராசரி மழை அளவை விட கூடுதலாக மழை பெய்துள்ளது. இதனால் கோடை சாகுபடி சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே உழவர்கள் இந்த இரவையில் நிலக்கடலை பயிரை லாபகரமாக சாகுபடி செய்யலாம். நிலக்கடலையில் பல உயர் விளைச்சல் ரகங்கள் உள்ளன. நிலக்கடலை பயிரில் விதைக்காகும் செலவு அதிகமாக இருப்பதால் உழவர்கள் தங்கள் சாகுபடிக்கு தேவையான விதைகளை தங்கள் வயலிலேயே உற்பத்தி செய்து பயன்படுத்துவது சாகுபடி செலவை மிச்சப்படுத்த மிகவும் உதவியாக இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட உழவர்கள் தற்போது இருக்கும் நிலத்தடி நீரை கொண்டு நிலக்கடலை பயிரை சாகுபடி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என கூறுகிறார் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் எண்ணெய் வித்துக்கள் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் வைத்தியநாதன் அவர்கள்.
இந்த அது இந்த நஞ்சை நிலம் புஞ்ச நிலம் பிரிச்சுக்கிறோம். இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னா கொல்லிமாடு, அதாவது கொல்லி, அது நஞ்சை நெல் நடுற இடம். இந்த கொல்லிமாட்டு கிணறெல்லாம் ரொம்ப அழகாக மேல் தரமட்டத்துக்கு வந்துருச்சு சார் சீக்கிரம் அப்படின்னா. ஆனால் நஞ்சை நிலத்தில் இருக்கிற அந்த சேத்து நடவு நடுற இடத்துலலாம் அந்த கிணறுலாம் இங்கெல்லாம் திறந்த வெளி கிணறு தான் ரொம்ப ப்ராப்ளம். அதெல்லாம் மேல் லெவலுக்கு வரவே இல்லை. அப்படின்னா என்னென்னா மணல் பாங்கான இருக்கிற இடத்துல அந்த கிணறுலாம் வந்து அங்கே தண்ணி வந்து பெய்கிற மாதிரி சீக்கிரமாக ஊடுருவி உள்ளே போய் இன்ஃபில்ட்ரேஷன் ரேட் அதிகமாகி தண்ணி டக் டக் டக்குன்னு லெவலில் ஏறிடுச்சு. அதே நஞ்ச நிலத்தில் ஏறலை. நிறையா பேர் கிணத்துலேருந்து தான் பம்ப் பண்ணி இறைக்கிறாங்க. ஆனால் இறைத்துமே அந்த லெவல் ஒரேடியாக இறங்கலைங்க, சீராக தான் இறங்கியிருக்கும். ஒவ்வொரு விவசாயிகளும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எந்த விவசாயி சார் நெல் நடாமல் இருக்கிறாங்க? எல்லாருமே நெல் நடுறீங்க சார். அவங்க வீட்டில் போய் கேட்டு பாருங்களேன், நீங்கள் என்ன சார் இது ஏது சார் அரிசி, உங்கள் உங்கள் அரிசியா சார் அப்படிங்கிற. இல்லை சார், எங்கள் அரிசி இல்லை சார், நாங்கள் எங்கே சார் பதமாக இருக்கிறோம், அப்படியே அறுத்து போட்டுடுறோம் சார், அரிசியை வாங்கிக்கிறோம் சார். எதுக்கு சார் விவசாயம் பண்ணுறோம்? இந்த அரஜான் வயிற்றுக்கு தானே விவசாயம் பண்ணுறோம். ஏன் சார் நம்ம வீட்டு அரிசி, நம்ம வீட்டு உளுந்து, நம்ம வீட்டு என்னன்னு யாருமே நினைக்கிறதில்ல. அந்த அந்த கான்செப்ட் அது போயிடுச்சு. அப்போ நம்மளை விட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். விவசாயம் நம்மளுடைய நல்ல சாப்பாடு. நம்ம ஒவ்வொரு விவசாய வீட்லையும் போனால் அந்த சாப்பாடு தான் நல்லாயிருக்கும். டவுன்காரங்களை விட்டுடுங்க, நம்ம கிராமத்தில் வந்து அதுதான் முக்கியம். நல்ல அரிசி சாப்பிடணும், நல்ல சுத்தமான உளுந்து இருக்கணும், இட்லி அப்படியே மல்லிகைப்பூவுமே இருக்கணும், நல்ல எண்ணெய் இருக்கணும். எந்த வீட்டுக்குள்ளே போனாலும் அந்த காலத்தில் நுழைஞ்சிங்கன்னா அந்த கடல் எண்ணெயில் தாளிக்கும் போது வாசனை அப்படியே மூக்கை தொலைக்கும். இந்த காலத்தில் தாளிக்கும் போது ஒரு எண்ணெய் வாசனையும் வரலைங்க, லேசாக எண்ணெயை பற்றிக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன கலப்படமோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன் இதை பற்றி யோசனை இல்லை? இனிமேல் சார் ஒவ்வொரு விவசாயம் நம்ம நினச்சி பார்க்கணும் சார். இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பணம் பண்ணிடுறாங்க சார். அவங்களுக்கு நிறையா பணம் இருக்குது, நிலத்தை வாங்கிறாங்க. நிறைய எங்கள்கிட்ட இங்கே கன்சல்டிங் வராங்க. என்ன தெரியுமா வராங்க? சார் நாங்கள் ஒரு எண்ணெய் மில்லு வைக்கணும் சார், சிக்கெண்ணெய் சார். நீங்கள் வாட்ஸ்அப் எடுத்து பாருங்கள் சார், சிக்கெண்ணெய் இந்த எண்ணெய் அந்த ரேட்டு, அந்த எண்ணெய் இந்த ரேட்டு. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள் சார். ஒரு கடலை எண்ணெயை ஆடி நீங்கள் போய் ஒரு நல்ல மில்லில் வாங்கினீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சி கிடையாது சார். இன்றைக்கி பேக்கெட் போட்டு விற்கிறான் நூற்றி எழுபது ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு விற்கிறான். எங்கேருந்து சார் கிடைக்கிது கடலை எண்ணெய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு? சன்ஃப்ளவர் வந்து நம்ம ஏரியாவை எடுத்து பாருங்கள் சார், தமிழ்நாட்டில் எவ்வளோ ஏரியா இருக்குது சார்? சார் எங்கேருந்து சார் இறக்குமதி பண்ணுறாங்க இவ்வளவு?
இது ஏன் நம்மளுடைய விவசாயங்கள் நம்மளுடைய இது எல்லாமே நம்மளதாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேன்றோம்? இந்த சுதேசி மூமெண்ட் நம்ம ஒவ்வொரு விவசாயிக்கும் இருக்கணும், நம்மளுடையதாக இருக்கணும். சரி, நான் கடலைக்கு வரேன் சார். சார் இன்றைக்கி வந்து நிஜமாக சொல்கிறேன் சார், எண்ணெய் வந்து விலை கொடுத்து வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் சுத்தமான எண்ணெய் கிடைக்கலன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த காலத்தில் ஹார்ட் அட்டாக்லாம் வரல சார். இந்த காலத்தில் நாற்பது வயசுக்கு ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சு சார். உணவு பழக்க வழக்கங்கள் மாறுதுன்னு சார். அதை குறிப்பாக சொன்னால் எண்ணெயை நான் சொல்லியே ஆகணும் சார். கொலஸ்ட்ரால்ன்றோம், ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டிருக்கணும், ஃபேட் அதிகமாக இருக்கணும், என்னென்னமோ வருது, என்னென்னமோ சொல்கிறாங்க சார் புதுசு புதுசாக. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து எதுவுமே கிடையாது சார். சரி, கடலைக்கு கடலையை பற்றி பேச ஆரம்பிக்கிறேன் சார். மானாவாரி மணிலா போட்டு இந்த இடத்துல திண்டிவனம் வட்டத்தில் ஒருத்தருடைய மலா கடலை கூடம் ஒரு சோடை போனதில்லை சார். அதை கெட்டு போனதில்லை சார். அழகாக விளைஞ்சிது சார். நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு விட்டு விட்டு கேப் விட்டு கேப் விட்டு பெஞ்சதால் அறுவடை பண்ணாங்க. மழையில் நனையாமல் அறுவடை பண்ணாங்க, காய வச்சாங்க, சரக்காக்குனாங்க, கொண்டுட்டு போனாங்க சார். ரொம்ப நல்லா இருந்தது சார் இந்த வருடம். மானாவாரியே ரொம்ப நல்லா இருந்தது. எப்பயுமே சொல்லுவாங்க, மானாவாரி பருவம் நல்லா இருந்ததுன்னா இரவை பருவம் நல்லா இருக்காதுனாங்க. இரவை சார் கரெக்டாக கார்த்திகை தேதியில் எங்களுடைய திண்டிவனம் வட்டத்திலே விதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது சார். மணிலா கார்த்திகை தேதியில் மணிலாவை விதைச்சி ஆகணும் சார். ஏன்னா ரொம்ப சூப்பரான பருவம், அழகான பருவம்னா இந்த கார்த்திகை தான். இப்போ பாண்டிச்சேரி ஜில்லாவை எடுத்துக்கங்களேன், மணிலா வந்து அவங்க எப்படின்னா கார்த்திகை மொதல் வாரத்திலே விதைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க விதைக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அதில் விதைச்சா அவங்களுக்கு அமோக விளைச்சல் வந்து மணிலாவில் கிடைக்கும்னு ஒரு அபிப்பிராயம். அது நானும் நான் அந்த பாண்டிச்சேரி ஜில்லாவில் கொஞ்சம் வருடங்கள் வேலை செய்யும்போது அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இது என்ன தெரியுங்களா, இது அவரையை சார்ந்த குடும்பங்கள் இந்த மணிலாவை பொறுத்த வரைக்கும். இது பனிக்காலத்தில் அழகாக அமோகமாக பூக்கும். அது பூக்கிற அத்தனையும் விழுதுகளாக மாறணும்னா அந்த காலத்தில் மேக்சிமம், அதாவது அதிகபட்சமான பூக்கள் வரணும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மார்கழி கடைசி முடிகிறதுக்குள்ளே தை இதுக்குள்ளே வந்துடணும். நம்ம என்ன பண்ணுறோம், மார்கழி கடைசி வரைக்கும் மணிலா விதைக்கிறதால தான். ஏன்னா இங்கே வந்து ஈரப்பதம் விட்டு கொடுக்க மாட்டுது, உழவு ஓட்டுறதுக்கோ விதைக்கிறதுக்கோ ஈரம் அதிகமாக இருக்கிறதால. ஆனால் பாண்டிச்சேரி ஜில்லா கொஞ்சம் மேடான இடத்துல இருக்கிறதால அவங்களால விதைக்க முடியுது. இப்போ அந்த மணிலாவில் வந்து என்ன ரகங்கள் எடுக்கணும்? முதல்ல வந்து என்ன தெரியுங்களாச்சு, அந்த காலத்தில் வந்து ஆடி மாதம் விதைப்பாங்க. ஒவ்வொரு விவசாயியும் கார்த்திகையில் வந்து விதைக்கணும்னா அவங்களுடைய விதைக்காக விதைப்பாங்க. சர்ப்ளஸாக விதை இருக்கும். நல்லா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய, அதாவது வேளாண்மை பல்கலைக்கழகத்துடைய ரகங்களே பிரபலமாக இருந்தது. இப்போ என்னென்னா இந்த மாதம் மும்மாரி பெய்யலை அப்படின்ற ஒரு மழையெல்லாம் பொய்ச்சிக்கிட்டு போகுது. மானாவாரி மழையெல்லாம் வந்து அடிப்படுது, நஷ்டமாக போகுதுன்னா நிறைய விவசாயிகள் வந்து மானாவாரியில் மணிலா சாகுபடி பண்ணதை கையை விட்டுட்டாங்க. அப்போ அதே கா அதே விவசாயிகள் கார்த்திகை மாதம் டெஃபினட்டாக போட்டுடுவாங்க. ஏன்னா நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல தரமான பருப்புகள் கிடைக்கின்றதால் போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு விதை தேவைப்படுது. விதைக்கு தேவையான உற்பத்தி ஆடி மாதத்தில் இல்லை, அந்த ஐப்பசியில் அறுவடை பண்ணுறதை அப்படியே வந்து கார்த்திகையில் கொண்டுட்டு போவாங்க. அப்போ இல்லைன்னும் போது என்ன பண்ணுவாங்க, அடுத்த மாநிலத்தை நாடுறாங்க, குஜராத் மாநிலத்தை நாடுறாங்க. குஜராத்தில் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கேரிஃப் பருவம் தான், மானாவாரி பருவம் தான். அவங்க அப்படியே குளிர்காலத்தில் வந்து அவங்க மானாவாரியாக வந்து கோதுமை போயிடுவாங்க, அவங்க கடுகு போயிடுவாங்க, வேறு ஏதாவது போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு இரவையில் வந்து மணிலா வராது. அங்கே விளையிறதெல்லாம் விதையாக நல்ல லாபத்துக்கும் கொண்டு வந்து இறக்கிறாங்க. குஜராத்னு வர்ற கடலைக்கு நம்மளுடைய விவசாயிகளை ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, காந்தி கடலை அப்படின்னா. என்கிட்ட வந்து காந்தி கடலைங்கிறப்ப நான் அசந்து போயிட்டேன், என்னடா அது நமக்கு தெரியாமல் ஒரு ரகம் அப்படின்னு. அப்புறம் கூட்டி கழித்து அப்படியே ஒரு சர்வே எடுத்து பார்த்தா அங்கேருந்து வரதால காந்தி பிறந்த ஊர் குஜராத், அங்கேருந்து வர்ற ரகத்துக்கெல்லாம் நிறையா வண்டிகள் வந்து இறங்குது, பெருசு பெருசாக இருக்குதுன்னு நம்ம போய் காயுடைய பருவத்தை பார்த்து பருமணமாக இருக்கிறத பார்த்து ஏமாந்து போகிறது தான் மிச்சம். ஏன்னா ஒரு சீசனில் வருது, அது கண்டினியூஸாக அப்படியே சஸ்டைனபிள் ஈல்டுன்றல அது வரவே வராது. அடுத்த சீசனுக்கு அப்படியே ஃபெயிலியர் ஆகிடுது. நிறைய Gujarat G seven G five அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு விவசாயம் நமக்கு வந்து கார்த்திகை பருவத்துக்கு தேவை அப்படின்னா நம்மளுடைய விதையை நம்மளே உற்பத்தி பண்ணிவிடுவோம் சார். இப்போ இந்த மணிலா சாகுபடியில் என்னென்னா, முதல்ல வந்து நம்ம என்ன நினச்சிங்கன்னா ரகங்கள் எடுத்துங்க. என்ன ரகங்கள் எங்ககிட்ட இருக்குதுன்னு அப்படின்னு நீங்கள் விவசாயிகள் கேட்கலாம். என்ன ரகங்கள் தெரியுங்களா? திண்டிவனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய திண்டிவனம் பதிமூணு. இப்போ இந்த வருடம் வந்து ஒரு பொங்கல் பரிசாக திண்டிவனம் பதினாலு என்ற ரகம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இன்னும் விவசாயிகளிடையே ரீச் ஆகிறதுக்கு வந்து பிரபலம் அடைகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம், அதிகபட்சம் ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்த வருடம் நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். ஆனால் திண்டிவனம் பதிமூணுன்றது ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. சிகப்பு பயிர் நூற்றி அஞ்சு நாட்கள் தான், இறவைக்கும் நல்லாயிருக்கும், மானாவாரிக்கும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஐம்பது சதவீதம் எண்ணெய் வந்து அதில் இருக்கும். அப்படியே நூறு கிலோ பருப்பாக போட்டிங்கன்னா ஐம்பது கிலோ எண்ணெய் வந்து எடுக்கலாம் அதில். அப்புறம் விருதாச்சலத்தில் விருதாச்சலத்தில் பாண்டிச்சேரி ஜில்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்களால அந்த விருதாச்சலம் ரகம், அந்த விருதாச்சலம் ரெண்டை விட்டு கொடுக்கவே மனசு வராது. ஏன்னா முந்திரி பயிர் மாரி பெருசாக இருக்கும். அது கிட்டத்தட்ட அந்த ரகத்தை வெளியிட்டு இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கும் அந்த ரகம் வந்து ஒரு உயிர் கொடுக்குதுன்னா அது பாண்டிச்சேரி விவசாயிகளால் தான் உயிர் கொடுக்குது. அவங்க தான் அதை போகிறாங்க. அதுக்கு அது வந்து எதுக்குன்னா ஜேஎல் இருபத்தி நாலுக்கு ஒரு மாற்று ரகமாக வெளியிட்டோம். ரொம்ப அமோக வரவேற்பு, நல்ல ஹிட்டு. இன்றைக்கி அதை வந்து சீட் சர்டிஃபிகேஷனை டி நோட்டிஃபிகேஷன் அதை தள்ளுபடி பண்ணுறாங்க, மானியம் கிடையாதுன்றாங்க. இருந்துமே தனியார் விதை உற்பத்தியாளர்கள்லாம் அதை அதிக அளவில் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. விதை கிடைக்காதவங்களாம் நேராக பண்ருட்டி மில்லுக்கு போகிறாங்க. பண்ருட்டியில் நிறைய அந்த நிலக்கடலை உடைக்கிற மில்லு இருக்குது. அவங்கக்கிட்ட பருப்பாகவே உடச்சி வாங்கிட்டு வந்து அவசரத்துக்கு வந்து போட்டுறாங்க. ரொம்ப விருதாச்சலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நல்லாயிருக்கும், ஆறு நல்லாயிருக்கும். தென் அதாவது இது இரவைக்கு நான் சொல்கிறேன், ரெண்டு ஆறு கார்த்திகை பட்டத்துக்கு விருதாச்சலம் ஆறு நல்லாயிருக்கும். விருதாச்சலம் எட்டு விட்டுருக்காங்க. அது அடுத்த வருடம் எல்லார்ட்டையும் ரொம்ப ஒரு பிரபலமாக புழக்கத்துக்கு வந்துடும். எட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஏழு ரகம் ரொம்ப நல்லாயிருக்கும். கோயம்புத்தூர் ஏழு ரகம் பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம இதை லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவோம்.
இப்போ வந்து எப்படின்னா இந்த திண்டிவனம் பதிமூணுன்றது சிகப்பு பயிர் பார்த்திங்கன்னா அது திருவண்ணாமலை திருவண்ணாமலை விழுப்புரம் இந்த மாதிரி மாவட்டம். திருவண்ணாமலையில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் சிகப்பு பயிர். அங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா வெறும் எண்ணெய் மில்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக வரதால இதுக்கு ஒரு ப்ரீமியம் ப்ரைஸே கொடுத்து ப்ரொக்யூர் பண்ணிவிடுவாங்க. விவசாயிங்கிட்ட வந்து வாங்கிடுவாங்க நூறுரூபா விலை கொடுத்து. இதே பண்ருட்டி மார்க்கெட்டாக இருந்தால் அவங்கெல்லாம் பாம்பே மார்க்கெட், பாம்பேக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதாவது நல்லா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸுக்காக வறுத்து போடுறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது பருப்பு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பெரிய பருப்பு விருதாச்சலம் ரெண்டு, ஜேஎல் இந்த மாதிரி ரகத்தை வந்து அவங்க விரும்புவாங்க. இதுவே நீங்கள் கோயம்புத்தூர் சைடு, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டு இந்த மாதிரி அந்த சைடு தருமபுரி இங்கெல்லாம் போயிடுங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் ஏழு, கோயம்புத்தூர் ரகம் தான் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அந்தந்த சீதோஷ நிலைக்கு தகுந்த மாதிரி சில ரகங்கள் வந்து ரொம்ப ப்ராப்ளம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, இந்த வடநாட்டு ரகத்தை நம்பாதீங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா வடநாட்டு ரகங்கள் அவங்களுடைய ஜில்லாவுக்கு, அவங்களுடைய மாவட்டத்துக்கு, அவங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆராய்ச்சிகளை பண்ணி ஒரு முடிவுகளை கொண்டுட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. நமக்கு விதை இல்லைன்றதுக்காக அந்த ரகத்தை கொண்டுட்டு வரோம். முதல் போட்ட ஒரு வருடம் நல்லா இருக்குன்னு தான் ஆ ஊன்னு பேசிடுறோம், எல்லா விவசாயியும் நம்பிடுறோம், நிறையா பேர் அதில் போய் விழறோம். சில பேருக்கு தான் வந்து அது கை கொடுக்கறது, நிறைய பேர் கையை சுட்டுக்கிட்டதாக தான் நான் அனுபவத்தில் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் குறிப்பிட்ட வரைக்கும் நம்ம ஆராய்ச்சியில் முடிவந்த ரகத்தை எது நல்லா இருக்குதோ அந்தந்த ரகத்துக்கு அந்தந்த மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி வெளியிடும். இந்த கார்த்திகை ஒரு தேதியாக இருந்தாலும் இந்த கார்த்திகை படத்தில் விதைச்சிருங்க. அதாவது நல்ல ரகம் அந்த பருவம் வந்து பார்த்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் அடி உரம் தேவையா, அதாவது இது உங்களுடைய இது, நீங்கள் இயற்கை போகணுமா ரைட்டு, செயற்கை உரத்தை தவிர்த்துருங்க. ஆனால் செயற்கை உரம் ரொம்ப தேவை சார். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பால், அது தவழ ஆரம்பிச்சோன்னா ஒரு ஃபேரக்ஸ், அந்த மாதிரி ரொம்ப மேக்ஸிமமாக நீங்கள் வந்து பசுந்தாள் உரமோ இல்லை வந்து தொழு உரமோ எதையோ கொடுத்துருங்க சார். ஆனால் கொஞ்சம் கம்மியாக வந்து செயற்கை உரம் இடுறது நல்லது. ஏன்னா அது இல்லாமல் இருக்க முடியாது. நமக்கு குளுக்கோஸ் எப்படி ஏற்றுறாங்களோ திடீர்னு சில மருந்து தேவைன்ற மாதிரி தான் அதுக்கும் தேவை. என்ன போகணுன்னா நேரடி உரமே போங்க சார். அந்த யூரியா, சூப்பர் பொட்டாஷ் இந்த மாதிரி நேராக கலந்து போடுங்க சார். அதாவது செலவும் கம்மியாக இருக்கும், மண்ணுக்கு தீங்கு விளைவுறதும் கம்மியாக இருக்கும். இந்த இம் தீங்கு விளைன்றதுன்னு சொன்னோன்னா இம்பேலன்ஸ் சொல்கிறோம், balance between macro and micro, அதாவது பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து, இது வந்து ரெண்டும் சமமாக வரணும். பேரூட்டச்சத்து அதிகமாக போயிட்டிங்கன்னா நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை வந்து அதிக அளவில் போயிடுது. அதனால தான் இதை வந்து பார்த்து செய்யுங்க, உரம் போடுறத பார்த்துங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு சின்ன சின்ன டெக்னிக், நாங்கள் இங்கே திண்டிவனம் பண்ணையிலேருந்து ஒரு சின்ன ஒரு நியூட்ரியன் ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு தெளிப்பு மூலமாக சின்ன நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து நாங்கள் வந்து அதை அறிமுகப்படுத்துகிறோம். அதுவே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கிரவுண்ட்நட் ரிச்சின் டானிக்குன்னு, கிரவுண்ட்நட் டானிக்குன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துலேருந்து அவங்க வந்து இன்ஸ்டன்ட், அதாவது இன்ஸ்டன்ட்னா என்னென்னா இப்போ ஃபில்டர் காஃபிக்கும் நெஸ்காஃபி இன்ஸ்டன்ட் காஃபிக்கும் என்ன வித்தியாசம், அதை உடனே அந்த தூளை போட்டு பாலில் போட்டு கரைச்சி குடிச்சிடும். ஃபில்டர் காஃபினா ஃபில்டர் போடணும், தண்ணி போடணும். இந்த ஃபில்டர் காஃபி தான் நாங்கள் கண்டுபிடிச்சது. இன்ஸ்டன்ட் காஃபி கோயம்புத்தூரில் வந்து காலேஜில் வந்து கண்டுபிடிச்சாங்க. சரி, இது ரெண்டும் ஒன்று தான். இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெண்டும் ஒன்று. அது ரெடிமேடாக பாக்கெட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து நம்மளே வந்து எல்லா பொருளுமே ஈஸியாக உங்கள் உங்கள் கடையில் கிடைக்கும். அது என்னென்ன பொருள் சார்? இது வந்து நான் ரொம்ப ரொம்ப இது சின்ன டெக்னாலஜி, சீப்பஸ்ட் டெக்னாலஜி, ரொம்ப வந்து மலிவாக இருக்கும் இதை வந்து நம்ம அடிக்கணும்னா. ஆனால் வந்து அந்த செடியை விஷுவலாக பார்க்கும்போது இன்னமும் நம்ம செடியை நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம செஞ்சதுக்கு வந்து அதை திருப்பி பதில் பேசுகிற மாதிரி அப்படி ஒரு வளர்ச்சி தெரியும். நல்லா காயும் நல்லா தேறி தெரியும். ரொம்ப இதுதான். என்னென்ன சார் கலந்துக்கணும் அப்படின்னுட்டு, டிஏபி ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ, அமோனியம் சல்ஃபேட் நானூறு கிராம், போராக்ஸ் இரநூறு கிராம், அப்புறம் ஃபெரஸ் சல்ஃபேட் நூறு கிராம், அப்புறம் துத்தநாகம் ஜிங்க் சல்ஃபேட் இது ஒரு நூறு கிராம், பிளானோஃபிக்ஸ்ன்றது ஒரு மருந்து, இது வந்து ஹார்மோன் மருந்துன்னு நான் சொல்ல மாட்டேன், டானிக் பிளானோஃபிக்ஸ், இது வந்து நூற்றி ஐம்பது மில்லி. சரி, இந்த டிஏபி எப்படி கரைக்கணும்? இந்த டிஏபியை வந்து முதல் நாள் சாயந்தரமே ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் நல்லா அந்த டிஏபி நசுக்கிட்டு நல்லா கரைய விடுங்க. நல்லா ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு கலக்கி கலக்கி ஒரு நாலஞ்சு வாட்டி கலக்கி கலக்கி அப்படியே தெளிய விட்டு மூடிடுங்க. மறுநாள் சாயந்தரம் ஈவினிங் தான் அடிக்கணும். காலையில் ஒம்பது மணிக்கு பனிஈரம் காஞ்சதுக்கப்புறம் அடிக்கிறதெல்லாம் வேண்டாம். மூணு மணிக்கு சாயந்தரம் ஆரம்பிங்க. இதை வந்து நூற்றி தொண்ணூறு லிட்ரு, பத்து லிட்டர் தண்ணியில் டிஏபி கரைச்சிருக்கேன். நூற்றி தொண்ணூறு லிட்டர் தண்ணி எடுத்துங்க. இந்த கரைச்சல், அதாவது கலக்கிட்டு டிஏபி கரைச்சலை கலக்கி விட்டு தெளிய விட்டுடுங்க. அடி வண்டலை விட்டுடுங்க. மேலே தெளிஞ்ச தண்ணியை மட்டும் எடுத்துங்க. அந்த நூற்றி தொண்ணூறு தண்ணீரோடு கலந்துங்க. மீதி நான் சொன்னேன் இல்லையா, ammonium sulphate, borax, ferrous sulphate, zinc sulphate, Planofix, இது எல்லாம் கலந்துருங்க. கலந்துட்டு அடிங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதே முறையை முப்பத்தஞ்சாவது நாள், இருபத்தஞ்சாவது நாள் ஒரு முறை, முப்பத்தஞ்சாவது நாள். ஏன்னா மணிலா செடி எப்போ பூக்க ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி ஓராவது நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். இதுக்கு என்ன தெரியுங்களா, எவ்வளோ அது மேக்ஸிமம் பூவை முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடணும். எல்லா பூவுமே விழுதுகளாக இறங்குறது இல்லை, இந்த கைனோஃபோஸ்ன்னு சொல்கிறோம். இதில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அந்த மாதிரி இறங்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ பூ வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ விழுதுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மேக்ஸிமம் பூ வர்றதுக்காக தான் இதை கொண்டுட்டு, அதுக்கும் இல்லாமல் இலை அப்படியே விரியும், சிறுத்த இலை அப்படியே அப்படியே தாமரை பூ விரிகிற மாதிரி விரியும். அப்போ என்ன ஆகும்னா ஒளி சேர்க்கை அதிகமாகி உணவு உற்பத்தி அதிகமாகும். ஃபில்லிங்னு சொல்கிறோம், சவளக்காயே வராது, நல்ல ஃபில்லிங். ஜிப்சம் போடுறதாலையும் சவளக்காய் தவிர்க்கும், பட் இதுவும் நல்லாயிருக்கும். அது ஷெல்லிங் பர்சன்டேஜ், உடைப்பு திறன் அதிகமாக இருக்கும். அப்படி வியாபாரி வந்து காஞ்ச காயை உள்ள கையை விட்டு அமுக்குனானா அவனால் அமுக்கவே முடியாது, கல் மாதிரி இருக்கும். அப்படி அந்த சுண்டல் செஞ்சு அந்த பருப்பு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அப்படியே கொண்ட கடலை மாதிரி இருக்கும். அவ்வளோ எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமை. இந்த நிலையத்திலிருந்து வெளியிட்ட அது ஒரு டானிக். அதுக்கு அங்கீகாரமே இந்த விவசாயிகள் கொடுத்துருக்காங்க, திண்டிவனம் டானிக்குன்ட்டு. இதை நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன், இது எப்பொழுதுமே இதை க கடைப்பிடிங்க. இது மானாவாரிக்கும் அடிக்கலாம், இரவைக்கும் அடிக்கலாம். ஆனால் ஈவினிங்கில் மட்டும். ஏன் சார் காலையில் அடிக்க வேணான்றீங்க? காலையில் அடிக்கலாங்க. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த செடிகள்லாம் எப்படி சுவாசிக்குது, இலைகள்லாம் அதில் துவாரங்கள் இருக்கும்.
மைக்ரோபோஸ்ன்ட்டு அடியில் செடிக்கு இலைக்கு மேலேயே இருக்கும், கீழே இருக்கும், அந்த துவாரங்கள் வழியாக தான் சுவாசிக்கும். அப்போ இதை அடிக்கும்போது, ஸ்ப்ரேயரை அடிக்கும்போது இந்த டிஏபி கரைசல் இந்த பார்ட்டிக்கல் தான் போய் அந்த துவாரங்களில் வந்து கண்ணை வந்து அடைச்சிரும். அடைச்ச உடனே அதுக்கு மேலே சுவாசிக்க முடியாது. ஒரு மூணு மணிக்கு வெயிலில் வந்து பத்து மணிக்கு அடிச்சுட்டு மூணு மணிக்கு வெயிலில் வரப்பை சுற்றி வந்தீங்கன்னா அந்த செடியோட இலையெல்லாம் தொங்கி போயிடும், சுவாசிக்க முடியாது. அப்போ நமக்கே ஒரு மனசில் ஒரு பயம் வந்துடும், ஐயோ தவறான ஒரு டானிக்கை அடிச்சிட்டோமோ, இவர் பேச்சை கேட்டு அடிச்சிட்டோமோ அப்படின்னு நீங்கள் எங்களை குறை சொல்லுவீங்க. அது ஏன்? அதனால தான் சொல்கிறேன், சாயந்தர வேளையில் வெப்பம் குறைஞ்ச பிறகு சாயந்தர வேளையில் அடிச்சிங்கன்னா அப்படியே அந்த அடைப்புகள் ஏற்பட்டாலும் இரவு நேரத்தில் வந்து கூலான டெம்பரேச்சர், அந்த இதமான சூழ்நிலை, பனியினால் அதெல்லாம் அந்த துவாரங்கள்லாம் கரைஞ்சி விடுபடும், சுவாசிக்க முடியும். காலையில் அப்படியே சுற்றி வரும்போது உங்களுக்கே தெரியும் ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்ட்டு. அதே ரெண்டு நாள் கழித்து ஒரு தண்ணியை பாய்ச்சிட்டிங்களோ, ஒரு மழை பேஞ்சுதோ, கண்கொள்ளா காட்சி.